தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் தில் வன்னியர் சங்கம் சார்பில் சோழமண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு தாராசுரம் பை பாஸ் அருகே மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை முடித்துக்கொண்டு மறுநாள் காலை அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அமைந்துள்ள மறைந்த முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு மணிமண்டபத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி இராமதாஸ் வருகை தந்து கட்சி கொடியை ஏற்றி வைத்து காடுவெட்டி குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இந்நிகழ்ச்சியின் போது வன்னியர் சங்க மாநில செயலாளர் கா. வைத்தி, வழக்கறிஞர் கே. பாலு, மாவட்டச் செயலாளர் தமிழ் மறவன், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் காடுவெட்டி ரவி, டிஎம்பி திருமால்வளவன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள் சந்தித்தபோது.
கும்பகோணத்தில் வன்னியர் சங்கம் சார்பிலே சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற இந்த மாநாட்டின் முக்கிய அம்சம், தமிழக அரசு தமிழ்நாட்டில் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடிக்க வேண்டும் என ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கை தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும். அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய, மிக பின்தங்கிய, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட சமூகங்களை கண்டறிந்து அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய சலுகைகள், இடஒதுக்கீடுகள், சமூக நலத்திட்டங்கள் வழங்கி இந்த பின்தங்கிய சமுதாயங்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி. இதை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என நேற்று வைத்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. அதாவது சமீப காலத்தில் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலேயும் பல முறை பொய்களை சொல்லி வருகிறார்கள். என்ன பொய் என்றால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலையும் தொடர்ந்து பொய்யை சொல்கிறார். இது எங்களுக்கெல்லாம் மிக இந்த வேதனை அளிக்கிறது. அதாவது இந்திய புள்ளியியல் விவர சட்டம் 2008 படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம். வேறு எந்தவித கணக்கெடுப்பும் நடத்துவதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி இந்தியாவிலே எந்த மாநிலத்திலையும் ஆவது இந்த சட்டத்தின் கீழ் ஜாதிவாரி கணக்கெடுப்போ இல்லை வேறு எந்த கணக்கெடுப்பு, வீடுகள் கணக்கெடுக்கலாம், எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க கணக்கெடுக்கலாம், சுற்றுச்சூழல் கணக்கெடுக்கலாம், வீடுகளில் பாத்ரூம் இருக்கான்னு கணக்கெடுக்கலாம், எந்த வகையான கணக்கெடுக்கலாம். அந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்குது, மாநில அரசுக்கு இருக்குது, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இருக்குது, பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் முதலமைச்சர் தொடர்ந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லைன்னு சொல்வதெல்லாம் இது தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்களாக ஆக்குவது தான் அர்த்தம். அது தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் கிடையாது, விவரமானவர்கள். அப்போது தெலுங்கானா மாநிலத்தில் சமீபத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு 1.5 மாதத்தில் நடத்தி முடித்து அதில் 4 நாட்கள் சட்டமன்றத்தில் விவாதம் நடைபெற்று அங்கே இடஒதுக்கீடு 63 விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தியிருக்கின்றார்கள். அப்போ தெலுங்கானாவில் நடத்த முடிகிறது, தமிழ்நாட்டில் நடத்த முடியாதா? எந்த சட்டத்தின் கீழ் தெலுங்கானா நடத்தினாங்கன்னா இதே சட்டம், நான் சொல்கின்ற இதே சட்டம், இந்திய புள்ளியியல் விவர சேகரிப்பு சட்டம் 2008 படி தான், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் 2008 படி தான் தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க. பீகாரில் இதே சட்டத்தின் கீழ் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இதே சட்டத்தின் கீழ் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆந்திராவில் இந்த சட்டத்தின் கீழ் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஜார்க்கண்டில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ராஜஸ்தானில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்களை நடத்துவது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லுது. இது நம்மளெல்லாம் முட்டாளாக்குவது. அதாவது இதை யார் சொல்லுவாங்கன்னா இது ஒரு கோழை தான் சொல்லுவாங்க. அதிகாரம் இருந்தும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றது யார் சொல்லுவாங்கன்னா கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. வீரர்கள் அதிகாரம் இல்லைன்னா கூட ஆனால் எங்களுக்கு இருக்குன்னு அதில் கணக்கெடுப்போ வேற எதுவும் நடைமுறைப்படுத்துவது தான் அது வீரர்களுக்கு அழகு. ஆனால் இல்லை, எல்லாத்தையும் இருந்து சட்டம் இருக்கிறது, எல்லாம் நிதி இருக்கிறது, எல்லாம் ஆதரவு இருக்கிறது, கோரிக்கை இருக்கிறது, எல்லாம் இருந்தும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்றது இது கோழைத்தனமாக நான் பார்க்குறேன் நான். அதனால முதலமைச்சர் அவர்கள் இது தமிழ்நாடு மக்களுடைய மிக மிக அவசியமானது, அவசரமானது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு உச்சநீதிமன்றத்தில். என்னைக்கு வந்ததுன்னா அப்போ 69 விழுக்காடு நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல அரசு என்ன செய்கிறோம், வந்த ஆட்சிக்கு வந்தவுடன் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, எந்தெந்த மாவட்டத்தில் மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள் எடுத்துங்க. வட மாவட்டத்தில் யார் இருக்கா அதிக? வன்னியர்கள் ஒரு பக்கம், பட்டியலின மக்கள் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அடர்த்தியான பகுதி அது. ஆனால் இந்த வட மாவட்டங்களில் தொடர்ந்து 30 ஆண்டு காலமாக கல்வியில் கடைசி இடத்துல வருது வட மாவட்டங்கள்.
மனித குறியீடுகள், மனித முன்னேற்ற குறியீடுகளில் வந்து கடைசியில் வருது. அதிக குடிசைகள் உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள், அதிக மது விற்பனை நடக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள், விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள், தொழில் இல்லாத மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். அப்போ இந்த மாவட்டங்களை எப்படி முன்னேற்றலாம், எந்த வகையில் முன்னேற்றம் திட்டங்கள் வேணும்னு ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்தால் ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் செஞ்சிருக்கணும். எந்த பகுதி குறைவாக இருக்குது, தாழ்வாக இருக்குன்னா அதை முன்னேற்றுவது தான் முதலமைச்சருடைய கடமை. அந்த கணக்கெடுப்பு கூட நடத்த தைரியம் இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன உங்களுக்கு தைரியம் இல்லை? ஏன் தைரியம் இல்லை? என்ன பயம் உங்களுக்கு? என்ன காரணம்? மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்குது. தெலுங்கானா மாநிலத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ், அவர் தைரியமாக எடுக்கிறார். அதுக்கு ராகுல் காந்தி வந்து அந்த கணக்கெடுப்பை தொடங்கி வைக்கிட்டு போறாரு. அப்போ ராகுல் காந்திக்கு தெரியாதா சட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியாதா? தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரியாதா சட்டம் இருக்குன்னு தெரியாதா? தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் சட்டம் இல்லையா? இல்லை தமிழ்நாடு ஜப்பானில் இருக்கா, சைனாவில் இருக்கா? இந்தியாவில் தானே இருக்கு. அப்போ எதுக்கு பொய் சொல்றீங்க? என்ன காரணம்? தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் கேட்குறாங்க, கணக்கெடுப்பு நடத்துங்க தானே கேட்குறாங்க. சமூக நீதி பேசுகிற நீங்கள் கணக்கெடுப்பு நடத்தலைன்னா நீங்கள் சமூக நீதிக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. சமூக நீதி பற்றி பேசாதீங்க.